Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி, அதுவும் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு எண்ணெயில் பொரிக்காமல் சுட சுட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இன்னும் வேணும் வேணும் போட்டி போட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எப்போவும் ஒரே மாதிரி எண்ணெயில் பொரித்த ஸ்நாக்ஸாக தராமல் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க இன்றைக்கி நம்ம கோதுமை மாவு, தேங்காய், வேர்க்கடலை எல்லாம் சேர்த்து நல்ல ஒரு சத்தான மாலை உணவு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு சின்ன மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே 3 ஏலக்காய் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. நைஸாக பவுட்ரு பதத்துக்கு இல்லாமல் இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்யறதுக்கு வானலில் 1 கப் அளவுக்கு கோதுமை மாவு, நான் 200 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துருக்கேங்க. அதை சேர்த்து அடுப்பை மீடியமாக வச்சு வறுத்துக்கங்க. மாவு நல்லா வறுபடணும், செவந்துடக்கூடாது. இது மாதிரி வறுபட்டதும் அப்படியே எடுத்து பிளேட்டில் மாற்றி ஆற விட்டுடுங்க. லைட்டாக ஆறட்டும். மாவை வறுத்துட்டு செய்கிறப்ப நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி கிடைக்கும். இப்போ அதே வானலில் 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. 1 கப் கோதுமை மாவு எடுத்தோம். அதே கப்பால் 1 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் 1 கப் அளவுக்கு தண்ணீரும் ஊற்றிக்கங்க. இந்த இனிப்பு சுவையே கரெக்டாக இருக்கும். நீங்கள் நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் கூட கரையை வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை கரைஞ்சி கொதி வரட்டும். இதோட ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கங்க. கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துடுங்க. சர்க்கரை கரைஞ்சி நல்லா ஒரு கொதி வரட்டும். கொதி வந்ததும் அடுப்பை மீடியமாக வச்சுடுங்க. பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு. இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுட்டு வறுத்து ஆற வச்ச கோதுமை மாவை சேர்த்துக்கங்க. நம்ம வறுத்துட்டு செய்கிறப்ப கட்டிப்படாது, கலக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விடுங்க. வெள்ளை தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி கொஞ்சம் மாவு வெந்து திக்கான பதத்துக்கு வரும். 1 கப் கோதுமை மாவுக்கு 1 கப் அளவுக்கு தண்ணீர் வீதம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா மாவு கொஞ்சம் திக்காக சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதோட அரை கப் அளவுக்கு துருவன ஃப்ரெஷ்ஷான தேங்காய் சேர்த்து கலந்துக்கங்க. கொஞ்சம் இலகட பதத்துக்கு வரும். சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோட அரைச்சி எடுத்து வச்ச ஏலக்காய் வேர்க்கடலை பொடியும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு அப்படியே லைட்டாக ஆற விட்டுடுங்க. ரொம்பவும் ஆறிடக்கூடாது, கை பொறுக்கிற சூடு பதம் இருக்கணும். இது மாதிரி நல்லா கலந்துடுங்க. இதில் நம்ம நெய் எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இதுவே கரெக்டான பதத்துக்கு இருக்கும்.
அப்படியே ஆறட்டும். இப்போ ஓரளவுக்கு ஆறி கை பொறுக்கிற சூடு பதம் இருக்குது. எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு முறை கலந்துடுங்க. கலந்துட்டு இப்போ அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கங்க. கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக உருட்டி உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இது மாதிரி ரொம்ப மெலிசாக இல்லாமல் கொஞ்சம் திக்காகவே ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கங்க. எல்லாத்தையுமே இதே மாதிரி செஞ்சு எடுத்து எல்லாத்தையும் இட்லி பிளேட்டில் அடுக்கி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஸ்டீமரில் வேக விட்டு எடுக்கிறேங்க. இது மாதிரி கேப் விட்டு அடுக்கிடுங்க. அடுக்கிட்டு அப்படியே மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 6லேருந்து 8 நிமிஷம் வேக விட்டிங்கன்னா போதும். அதிக டைம் எடுக்காது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்ல சுவையான சத்தான மாலை உணவு ரெடி ஆகிடும். அப்படியே மூடிடுங்க. சரியாக 8 நிமிஷம் ஆனதும் திறந்து பார்த்துக்கலாம். வேகும்போதே நல்ல மணமாக இருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து பிளேட்டில் மாற்றி சுட சுட பரிமாறலாம். ஸ்கூல் விட்டு பசியோடு வரும் பசங்களுக்கு இது மாதிரி நல்ல ஒரு ஃபில்லிங்கான ஹெல்த்தியான மாலை நேர உணவை நீங்களும் ஈஸியாக இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு கொடுங்க. 2 எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. எந்த அளவுக்கு சாஃப்டாக மிருதுவாக வெந்திருக்கு பாருங்கள். இதில் நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தாங்க சேர்த்துருக்கோம். கோதுமை மாவு, தேங்காய், வேர்க்கடலை, ஏலக்காய், நாட்டு சர்க்கரை. ரொம்ப ரொம்ப சுவையாக அருமையாக இருக்கும். இந்த ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோடு இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.